அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம துருவுன மாங்காய் ரவையை வச்சு சித்ரா பௌர்ணமி ஸ்பெஷல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம Manakolam Cooking சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம துருவுன மாங்காயை வச்சு பண்ணக்கூடிய ரெசிபி பார்த்திங்கன்னா மாங்காய் சாதம் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரே ஒரு மாங்காயோட தோலெல்லாம் எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிவிட்டு தோல் எடுத்துகிட்டு துருவி இந்த மாதிரி ரெடியாக வச்சுருக்கோம். இங்கே தாளிக்கிறதுக்கு பாருங்கள், கடுகு, உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். இதோட கூடவே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, வேர்க்கடலை எடுத்துக்கலாம். கொஞ்சமாக முந்திரி பருப்பு, கருவேப்பிலை. காரத்துக்கு நான் இன்றைக்கி இத்தனை பச்சை மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் எடுத்துக்கிற மாங்காய் சாதத்தை பொறுத்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ரைஸ்லாம் நல்லெண்ணெயில் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் ஹீட்டானதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்ச வேர்க்கடலை அதையும் வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ இதோட கூடவே கொஞ்சம் முந்திரி பருப்பையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம கருவேப்பிலை, பச்சை மிளகா ரெண்டையும் வச்சுருந்தோம், அதையும் உள்ளே ஆட் பண்ணிவிட்டு கலந்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி பச்சை மிளகா நீங்கள் பார்த்துட்டு காரத்துக்கு ஏற்றவாறு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே கொஞ்சம் தாளித்து ரெடியாகட்டும். இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே தாளித்ததும் இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். மஞ்சள் பொடியை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் கலந்ததுக்கப்புறம் இப்போ இதில் நம்ம ஆல்ரெடி மாங்காயை துருவி வச்சுருந்தோம்ல, நம்ம அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். துருவின மாங்காயை அப்படியே தாளித்ததோடு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். மாங்காயை வந்து ஒரு 2 நிமிஷம் இதோடு சேர்த்து கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்க்கலாம். மொத்தமாக மாங்காய் சாதத்துக்கு தேவையான அளவு உப்பை இதிலே ஆட் பண்ணிக்கிறோம். சேர்த்துட்டு கலந்துக்கலாம். மாங்காய் வந்து நல்லா வதங்கி வரணும். 5 நிமிஷமாவது மிதமான சூட்லேயே வைங்க, நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், மாங்காய் ரொம்பவே அருமையாக பார்த்தாலே தெரியுது பாருங்கள், நல்லா பர்ஃபெக்டாக வெந்து வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம இதில் சாதம் சேர்க்கலாம். சாதத்தை பாருங்கள், ஆல்ரெடி இந்த மாதிரி உதிரி உதிரியாக வடித்து ஆற வச்சு வச்சுருக்கோம். இப்போ நம்ம ஆறின சாதத்தை அப்படியே இது மேலே ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. சாதம் உடையாமல் மெதுவாக அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரைஸை மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா சேர்ந்து பைண்டாகி சூப்பராக வந்துடும். பாருங்கள், எல்லாமே அருமையாக சேர்ந்து வந்தாச்சு. லாஸ்ட்டாக இதில் ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டு நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இது ஆப்ஷனல், ஒரு டேஸ்ட்டுக்கு வாசனைக்காக தான். வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நெய்யோடு சேர்த்து கலந்துட்டா நம்மளோட அருமையான மாங்காய் சாதம் தயாராகியாச்சு. நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அடுத்தது நம்ம ரவையை வச்சு பண்ணக்கூடிய ரெசிபிக்கு பாருங்கள், நான் இன்றைக்கி 1 கப் ரவை எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் ரவை எடுக்கிறீங்களோ அதே கப்லேயே வந்து 2.5 கப்பு பால் எடுக்கணும். வந்து காய்ச்சி ஆறுன பால் 2.5 கப் எடுத்து வச்சுருக்கோம். அதே கப்லேயே 1.5 கப் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கோம். நீங்கள் வந்து உங்கள் ஸ்வீட்னஸ்க்கு ஏற்றவாறு சுகரை பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி பால் ரவா கேசரி தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து கடாயில் நெய் விட்டு ஃபஸ்ட்டு முந்திரி பருப்பை மட்டும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். முந்திரி வந்து ஃப்ரை ஆனதும் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. நம்ம இதை லாஸ்ட்டாக தான் ஆட் பண்ண போகிறோம். இப்போ அதே நெய்யிலே வந்து நம்ம எடுத்து வச்ச 1 கப் ரவையை வந்து உள்ளே சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம்.
ரவை வந்து நல்லா வறுபட்டு வரணும். ஒரு 5 நிமிஷமாவது மிதமான சூட்லேயே வச்சுட்டு கைவிடாத வறுத்துக்கோங்க. ரவை பாருங்கள் நல்லா வதங்கி வந்ததும் நம்ம ஆல்ரெடி 2.5 கப்பு பால் எடுத்து வச்சுருந்தோம். அதையும் உள்ளே ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கலாம். இதோட ஸ்பெஷாலிட்டியை பார்த்திங்கன்னா பால்லே தான் இந்த ரவை வந்து ஃபுல்லாகவே பாயில் ஆகணும், தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். அதனால தான் இது வந்து பால் ரவா கேசரி. இப்போ ரவை நல்லா வெந்து பாலோட சூப்பராக பைண்டாகி வந்தாச்சு. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் ஏலக்காய் பொடியை வந்து ஆட் பண்ணிட்டோம். இதோட கூடவே நம்ம எடுத்து வச்ச சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். சர்க்கரையோடு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரையோடு கலக்க கலக்க நல்லா நெகிழ்ந்து சேர்ந்து பைண்டாகி வரும். பாருங்கள், இந்த மாதிரி. நான் வந்து குங்குமப்பூ இதில் சேர்க்கணும். நான் என்கிட்ட குங்குமப்பூ இல்லாதனால நான் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். குங்குமப்பூ இருந்ததுன்னா நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து ஆப்ஷனல். இல்லை நீங்கள் ஒயிட்டாகவே சர்வ் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் அப்படியே சர்வ் பண்ணலாம். லாஸ்ட்டாக நம்ம வந்து முந்திரியை தாளித்து வச்சதை உள்ளே ஆட் பண்ணிவிட்டு இதோட கூடவே ஒரு 2 ஸ்பூன் ஃபுல்லாக நெய்யையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நெய் நல்லா அப்சர்வ் ஆகும். அப்புறம் டைம் ஆக ஆக சைடில் வந்து நெய் நல்லா அப்படியே பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் இருக்கட்டும். பாருங்கள், நம்ம விட்ட நெய்யெல்லாம் சைடில் அப்படியே லேசாக வர ஆரம்பிக்குது. அருமையான பால் ரவா கேசரி தயாராயாச்சு. நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். சித்ரா பௌர்ணமி ஸ்பெஷலுக்கு பால் ரவா கேசரி, மாங்காய் சாதம் கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது ரெண்டுமே. ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.